என்ன அலோபதிக்கும் ஆயுர்வேதாக்கும் சேர்த்த மாதிரி கோர்ஸ் இன்டகிரேட்டடா வருதா? அடப்பாங்களா, சொல்லவே இல்லையே. ரொம்ப முக்கியமான டாபிக் இன்னைக்கு எல்லா மீடியாலையும் இதுதான் இருக்கு. திடீர்னு வந்து என்ன இந்த மாதிரி குண்டு தூக்கி போடுறாங்க அப்படின்றத பாக்குறீங்களா? ஏற்கனவே இதை பத்தி டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். நான் உங்கள் கோவிந்தராஜ், R G R Academy சார்பாக உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். R G R Academy பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். Entrance exams, IISER aptitude test, then CUET exams, then J E E main, J E E advance, NEET, இந்த மாதிரி CLAT exams, different types of NEST exams, இந்த மாதிரி எக்ஸாம்ஸ் எல்லாம் கம்பைண்டாக வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கிட்டு நம்ம ஒரு ஃபோக்கஸ் பண்ணி போயிட்டே இருக்கோம். அதில் வந்து ஒன்று ஏதாவது வரலன்னா இன்னொன்று ஒரு பேக்கப் பிளானோட வேணும் அப்படின்றதுக்காக நம்மளுடைய டார்கெட்டை நம்ம ஃபிக்ஸ் பண்ணி ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். இது இல்லாமல் கண்டிப்பாக எங்களுக்கு கவர்மெண்ட் சீட்டு தான் எடுத்து ஆகணும் அப்படின்ற மாதிரி சில பேர் வெறித்தனமாக இருப்பாங்க. எதில்? Government M B B S medical seat. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் ரிப்பீட்டர்ஸ் பேட்ச் அப்படின்ற மாதிரி நம்ம ரன் பண்ணிட்டு இருக்கோம். இருபது பேர் தான் அந்த கிளாஸ்ல இருப்பாங்க. அவங்களுக்கு பேசிக்ல இருந்து சொல்லி கொடுத்து புரிய வச்சு என்னென்ன லேகிங் இருக்குன்றதை நம்ம வந்து பார்த்து அவங்கள வந்து ஒரு டெஸ்ட் வைக்கிறப்போ என்னெல்லாம் அதில் அவங்களுக்கு புரிஞ்சிக்க வேண்டியது இருக்குது, என்ன தெரியல அப்படின்றதெல்லாம் ஐடென்டிஃபை பண்ணி அவங்களுக்கு கம்ப்ளீட்டாக ஒரு தேர்வை எதிர்கொள்வதற்கு ரெடி பண்ணுறாங்க. அப்படி தேர்வு ரெடி பண்ணி அந்த குழந்தைங்களால கவர்மெண்ட் கோட்டா சீட்டு வாங்க முடியல அப்படின்னா நீங்கள் பே பண்ணக்கூடிய ஃபீஸையும் நம்ம வந்து ரீஃபண்ட் பண்ணுறோம் அப்படின்ற ஒரு உத்தரவாதமும் அதில் கொடுக்கறதுனால ரொம்ப டார்கெட்டடாக பசங்க வந்து படிச்சுட்டு இருக்காங்க. வெறித்தனமாக கவர்மெண்ட் சீட்டு வாங்கணும்னு நினைக்கிறவங்களும் எங்கள் குழந்தைக்கு எப்படியாவது கவர்மெண்ட் சீட்டை அச்சீவ் பண்ணி ஆகணும்னு நினைக்கிற பேரண்ட்ஸும் வந்து இந்த ப்ரோக்ராமில் இருக்காங்க. உங்களுக்கும் இந்த மாதிரி ப்ரோக்ராமில் இருக்கணும்னு ஆசை எப்படி இருந்ததுன்னா nine three eight four eight one zero two nine eight இந்த நம்பரில் கால் பண்ணுங்க. இல்லை கீழே லிங்க்கில் கூகுள் ஷீட் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு தேவைன்னா மட்டும் நீங்கள் அந்த ஷீட்டை ஃபில் பண்ணணும். சும்மா ஏதோ போடணும் அப்படின்லாம் போடவே போடாதீங்க. ஏன்னா எங்களுக்கு டைம் இல்லை, உங்களுடைய டைமையும் நாங்கள் வேல்யூ பண்ணுறோம். ஏன்னா கூப்பிட்டு உங்களை டிஸ்டர்ப் பண்ணணும்னு விரும்பலை. உங்களுக்கு தேவை இருந்தால் மட்டும் அதில் வந்து நீங்கள் அந்த கூகுள் ஷீட்டை ஃபில் பண்ணுங்க. ஓகே, நம்ம இந்த டாபிக் வந்துடலாம். என்ன சார் திடீர்னு வந்து ஏதோ அலோபதி ஆயுர்வேதிக் எல்லாம் கம்பைன்டு கோர்ஸ்ன்னு சொல்றீங்க அப்படின்னா, ஆமாம், இதை பற்றி மே மாசமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆயுஷ் துறை மினிஸ்டர் இருக்காரு பிரதாப் ராவ் ஜவஹர். அவரு ஆக்சுவலா ப்ரெஸ் மீட்ல பேசியிருந்தாங்க. ஆயுர்வேதியையும் அலோபதியும் ரெண்டாத்தையும் இணைச்சு இன்டகிரேட்டட் ப்ரோக்ராம்ஸ் வந்து கொண்டாட போறோம் அப்படின்ட்டு. இப்ப லேட்டஸ்ட் என்ன தகவல் வந்திருக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு டாக்டர் வந்து ஆர்டிஐ மூலயமா டீட்டெயில்ஸ் சேகரிச்சிருக்காரு, இது எந்த ஸ்டேஜில் இருக்கு அப்படின்ட்டு. அப்போ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிஐக்கு ஜிப்மர் இன்ஸ்டியூட் வந்து பார்த்தீங்கன்னா ரிப்ளை பண்ணியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆயுர்வேதிக் அண்ட் அலோபதி இது ரெண்டுத்தையும் கம்பைண்டா சேர்த்து பண்ணக்கூடிய இந்த ப்ரோக்ராம் வந்து பார்த்தீங்கன்னா இன்டகிரேட்டட் ப்ரோக்ராம்ஸ். இது ஃபைவ் இயர்ஸ்க்கு இருக்கும், ப்ளஸ் வந்து ஒன் இயர் வந்து இன்டர்ன்ஷிப் இருக்கும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்போ ஃபைவ் ப்ளஸ் ஒன்னு சிக்ஸ் இயர்ஸ் கோர்ஸாக இருக்கும். என்னுடைய யூகம் அது மாறி கூட இருக்கலாம், பட் சொன்னதை அப்படிதான் சொல்லியிருக்காங்க. இதுக்கு எல்லாமே கோர்ஸ் கண்டென்ட் எல்லாம் கூட இப்போ ரெடி ஆயிடுச்சு. இமிடியேட்டா வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய அகாடமிக் இயர்ல லான்ச் பண்றதுக்கு ரெடியா இருக்கு அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. பட் இதுக்கான ரெகக்னேஷன் அத்தாரிட்டி இருக்கு இல்லையா, அவங்க இதை வந்து என்எம்சி இன்னும் அப்ரூவல் பண்ணல இந்த கோர்ஸை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் நம்மளுடைய மத்திய அரசு இதுக்கான ஒப்புதலை வந்து அளிச்சிருக்காங்க. ஆரோவில் ஃபவுண்டேஷன் அப்படின்றவங்க இந்த கோர்ஸை டிசைன் பண்ணியிருக்காங்க. பட் சேர்ந்து பண்றப்ப இந்தியன் மெடிசனை வந்து நம்ம ஃபோக்கஸாக கொண்டு போறதுக்கான ஒரு வாய்ப்பும் வந்து இதுல இருக்கு. ஏன்னா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மத்திய அரசு ஆயுஷ், ஆயுர்வேதிக்கு, சித்தா, ஹோமியோ அப்படின்னு நம்ம இந்தியன் மெடிசன் சொல்லக்கூடிய இந்த மெடிசன்ஸை வந்து ப்ரொமோட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இதுல தப்பு கிடையாது. எங்கேயோ இருந்து வெளியில இருந்து வந்து ஒருத்தங்க வந்து மருத்துவத்தை நம்ம உள்ள எடுத்துட்டு வந்து நுழைச்சு ஒரு குணப்படுத்தக்கூடிய தன்மை இருக்கா அப்படின்னா நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கு, கெமிக்கல் உள்ள போயிட்டே இருக்கு. இந்த மாதிரி எல்லாம் ஒரு டிஸ்ட்ராக்ஷன்ஸ். தீர்வு இருக்கா அப்படின்னா தீர்வு இல்லாத ஒரு மருத்துவத்துக்கு நம்ம எல்லாரும் நோக்கி ஓடிட்டு இருக்கிறப்ப நீங்க நல்லா யோசனை பண்ணி பாருங்க, டயபெட்டிக்ஸ் கியூர் இருக்கா? இல்ல. ரைட்டா? அம்மா தானே மருந்து தான் சாப்பிட்டுட்டே இருக்கணுமே தவிர கண்ட்ரோல்ல வச்சுப்பாங்களே தவிர அதுக்கு கியூர் கிடையாது. அப்ப அந்த மருத்துவத்தை நம்ம படிச்சு முடிச்சுக்கிட்டு அதை நோக்கி எல்லாம் ஒரு க்ரௌடு ஓடிட்டு செலவு பண்ணிட்டு இருக்கணுமா? கரெக்ட் தானே? ரெண்டாவது நீங்க எடுத்து பாருங்க, ஹார்ட் அட்டாக். ஹார்ட் அட்டாக்கு கூட விட்டுறலாம். ப்ரெஷர், பிளட் ப்ரெஷர் இருக்கு ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹை ப்ரெஷர் இருக்கு, லோ ப்ரெஷர்னா அவரு வாழ்க்கை ஃபுல்லா மாத்திரை போட்டுக்கிட்டே இருக்கணும்ன்றாங்க. அப்போ என்ன கியூர் இருக்கு? அதுலயும் கியூர் இல்லாத ஒரு மருத்துவத்தை நம்ம போய் படிக்கணும், அதுல வேற டிமாண்ட் வேற. ரைட்டா? கேன்சருக்கு பாருங்க, கேன்சருக்கு கியூர் பண்றேன் அப்படின்னு ரேடியேஷன் வச்சு இருக்க இருக்கக்கூடிய செல்ஸ் எல்லாம் வந்து டேமேஜ் ஆகி சரியா ஆயிடும் அப்படின்றவங்க ரேடியேஷன் கொடுத்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாசம், ரெண்டு மாசம், மூணு மாசம், ஒரு வருஷம் மேக்சிமம், அதுக்கப்புறமா உயிரோட இருக்கிறது இல்லை. அப்போ ஒரு கியூரே இல்லாத ஒரு மருத்துவத்தை நோக்கி நம்ம ஓடிட்டு இருக்கிறோம், அதை படிக்கணும்னு நினைக்கிறோம், சம்பாதிக்கணும்னு நினைக்கிறோம், இதை வச்சு சர்வீஸ் பண்ணணும்னு நினைக்கிறோம். இது சர்வீஸ் ஆங்கிள் இது கரெக்டா இருக்கா அப்படின்னா இல்ல. ஏன் அப்ப ஆயுர்வேதிக்கோ நம்மளுடைய சித்த மருத்துவத்தையோ இல்லைனே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான விஷயங்கள் இந்தியன் மெடிசன் என்னெல்லாம் இருக்கோ இதெல்லாம் புருவன். நம்ம சித்தாலாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து புருவனா இருக்கு, சைடு எஃபெக்ட்ஸ் கிடையாது, திறந்த தீர்வு தீர்வு கொடுக்கக்கூடிய விஷயங்களா இருக்கு. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே வந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி சர்ஜரி கூட ஆயுர்வேதிக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணலாம், ஆஹ் சித்தால வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணலாம்னா பயங்கர எதிர்ப்பு. ஐஎம்ஏ இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷன் வந்து பாத்தீங்கன்னா பயங்கர எதிர்ப்பு. இந்த வாட்டியும் பாத்தீங்கன்னா அவங்க வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அலோபதியில இருக்கக்கூடிய டாக்டர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இது பண்ணக்கூடாது, செய்யக்கூடாது அப்படின்னு. பட் இந்திய அரசு வந்து பாத்தீங்கன்னா தீர்மானமா இருக்காங்க, இந்தியனோட மெடிசன்ஸ் வந்து நம்ம ப்ரமோட் பண்ணணும் அப்படின்றது. இது எடுத்துட்டு வந்தா சாதகமா தான் இருக்கும் என்னுடைய எண்ணம், என்னுடைய ஒப்பீனியன். பட் உங்களுடைய ஒப்பீனியன் வேறுபாடு கூட இருக்கலாம். ஏன்னா சில பேரை வந்து ஆயுர்வேதம் படிக்க ஐயய்ய அதெல்லாம் ஐயய்யே வேணாம் சார் அப்படின்றாங்க. அவ்வளோ கீழ்த்தரமா போயிடுச்சா நம்மளுடைய இந்தியன் மெடிசன்? எனக்கு தெரியல, கீழே கமெண்ட்ல கொடுங்க நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது. தயவு செய்து யாரெல்லாம் மெடிசன் படிக்கணும்னு நினைக்கிறாங்களோ உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அவங்க என்ன சொ நினைக்கிறாங்க அப்படின்றதையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். RGR அகாடமியோட யூடியூப் சேனலை வந்து என்ன பண்ணிக்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணி வைக்கணும். ஏன்னா இப்போ கரண்ட் டுவெல்த் படிக்கிறீங்க, இல்லை லெவன்த் படிக்கிறீங்க, இல்லை டுவெல்த் முடிச்சவங்க, இவங்களுக்கு எல்லாருக்குமே நிறைய கண்டென்ட் வந்து நம்ம என்ன பண்றோம், நிறைய எக்ஸாம்ஸ் ரிலேட்டடான கண்டென்ட், நீட் இருந்தாலும் சரி, ஜேஇ இருந்தாலும் சரி, ஒரு பிளஸ் டூ முடிச்ச ஒரு காலேஜுக்கு போகணும்னா என்னெல்லாம் காலேஜ் ஜாயின் பண்ணணும், அக்ரிகல்ச்சர் ரிலேட்டடாக இருந்தாலும் சரி, இல்லை மேனேஜ்மெண்ட் ரிலேட்டடாக இருந்தாலும் நம்ம நிறைய வீடியோஸ் வந்து டெய்லி பேசிஸ்ல அப்லோட் பண்ணிட்டு இருக்கிறோம்.